Gomathinayagam Kreations நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இப்போ இன்னைக்கு நான் என்ன கேள்வி கேட்க போறேன், அதாவது மக்களே எனக்கு ஒரு டவுட்டு, அந்த பகுதியில தான் இந்த வீடியோ. என்ன டவுட்டு அப்படின்னா, மழைக்காலத்துல எங்க ஊர்ல வந்து ரொம்ப மழை பெய்யும் போது கொஞ்சம் சேரா இருக்கும், தண்ணி கெட்டி நிற்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்ப நான் ஒரு நாளைக்கு மழை கொஞ்சம் விட்டதும் கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு போனேன். போகும் பொழுது இன்னொரு பக்கத்துக்கு இன்னொரு அந்த ரோட்டில் இருக்கிற கிரவுண்டில் வீடு கட்டுறதுக்காக குடிசை போட்டு அங்கே சிமெண்ட் மூட்டைகள் அதெல்லாம் அடுக்கி வச்சிருந்தாங்க. அப்போ நான் போயிட்டே இருக்கும்போது அந்த குடிசை கிட்ட போகும்போது ஒரு தவளை வந்து பட்டுன்னு என் கால் கிட்ட விழுந்துச்சு. நான் பார்க்கறதுக்குள்ள அப்படி கண்ணு வைக்கிறதுக்குள்ள என்ன இருந்தது, அந்த பக்கம் ஒரே ஜம்ப்ல தண்ணிக்குள்ள குதிச்சிருச்சு. அப்புறம் தான் இந்த பக்கம் பார்க்குறேன், ஒரு பாம்பு அப்படியே வந்துச்சு. என்னை பார்த்ததும் பயந்து அப்படியே திரும்ப குடிசைக்குள்ள ஓடிருச்சு. இதுதாங்க நடந்துச்சு. அப்புறம் ராத்திரி படுக்க போகும்போது எனக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, அந்த தவளை வந்து என்னோட இமேஜினேஷன்ல கனவுல அந்த தவளை வந்து எனக்கு நன்றி சொல்லுதான். ஆனா அந்த பாம்பு வந்து கண்ணீரோட பாக்குது. அப்பதான் எனக்கு இந்த டவுட்டு வந்துச்சுங்க. அதாவது நான் போகும் பொழுது தவளை நான் போனனால அது என் கால் கிட்ட குதிச்சு டப்புன்னு அந்த பாம்பு என்னை பார்த்து பயந்துருச்சு. பயந்தனால அந்த தவளையை பிடிக்க முடியல. இப்போ அந்த தவளையை உயிரை காப்பாத்தின புண்ணியம் எனக்கு சேருமா, இல்ல இந்த பாம்பு பட்டினியா போட்ட பாவம் எனக்கு வந்து சேருமா? இந்த கேள்விதாங்க என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. மக்களே இப்ப நீங்க சொல்லுங்க. ஏன்னா தர்மம் நியாயம் தெரிஞ்சவங்க எவ்வளவோ பேர் இந்த கேள்வியை பார்ப்பீங்க. அப்ப இந்த புண்ணியம் எனக்கு சேருமா, இல்ல இந்த பாவம் சேருமா, இல்ல பாவம் புண்ணியம் ரெண்டும் பாதி பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கடவுள் எழுதுவாரா அப்படிங்கிறத என்னோட டவுட்டை நேயர்களே கிளியர் பண்ணுங்க. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.